ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் லாங் haram வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோங்க. டாலர் இல்லாமல் யூ ஷேப்பில் haram வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நார்மல் மைக்ரோ பிளேட்டட் தான். உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரேட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த டாலர் இந்த haram பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் சேம் அதே ஆஃபர் நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஒரு haram வந்து வாங்குறவங்களுக்கு ரெண்டு செட்டு பேங்கிள், ரெண்டு ஜோடி வளையல் இலவசமாக கிடைக்கும். நீங்கள் இந்த haram பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த ஹாரமோட அமௌண்ட் நீங்கள் பே பண்ணீங்கன்னா பே பண்ண உடனே வீடியோ கால் பண்ணுவோம். வீடியோ கால் மூலிமா நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் பக்கம் நம்மக்கிட்ட வந்து பேங்கிள்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் எது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களோ அதில் ரெண்டு ஜோடி வளையல் உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்துருவோம். ஸோ வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஆன்லைன் மூலிமா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியரில் சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். நம்ம கேரளா haram முல்லை அரும்பு haram பார்த்துருப்போம். அதே முல்லை அரும்புல வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காசு வச்ச மாதிரியான பேட்டர்ன். ஒரு லைன் ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி காசு மாலை மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து முல்லை அரும்பு அட்டாச் பண்ண மாதிரியான பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், நல்லா லாங்காக யூ ஷேப்பில் வர மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூ ஷேப் haram எல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு we shape haram எடுக்கிறீங்கன்னா நடுவில் வந்து necklace போடும்போது பெருசாக பார்வையாக தெரியாது. இந்த மாதிரி யூ ஷேப் haram எடுக்கிறீங்கன்னா நடுவில் வந்து நீங்கள் necklace போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக தெரியும். அதுதான் யூ ஷேப்புக்கும் வி ஷேப்புக்கும் உள்ள வித்தியாசம். இந்த யூ ஷேப் haram வந்து லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிற அளவுக்கு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு லக்ஷ்மி காசு தான் வரும். ஃபுல்லாக லக்ஷ்மி காசு, அதுலேயே முல்லை அரும்பு வந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். காசு மாலை போடணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செட் புக் பண்ணுறவங்களுக்கும் ரெண்டு ஜோடி வளையல் இலவசமாக கிடைக்கும். ஸோ ஒரு haram புக் பண்ணும்போதே உங்களுக்கு வளையலும் சேர்த்து கிடச்சிரும். ஸோ இந்த ஆஃபர் நல்லாவே மூவ் ஆகிறங்காட்டி இதை நாங்கள் இன்னுமே கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வருது, free shipping. Thousand five fifty free shipping plus உங்களுக்கு ரெண்டு ஜோடி வளையல் ஃப்ரீ. ஷிப்பிங் காஸ்ட்டும் கிடையாது, ப்ளஸ் ரெண்டு ஜோடி வளையலும் ஃப்ரீயாக கிடைக்கிது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thousand five fifty free shipping all over India. India ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thousand five fifty free shipping.
நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் செட்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே முல்லை அரும்பு கேரளா பேட்டர்ன் மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன் தான். பட் அழகான ஒரு பேட்டர்ன், ஃப்ளெக்சிபிளான ஒரு டிசைன், நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடியது, பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன், ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு haram. நம்ம வியர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். நல்லா லாங்காக வரும் உங்களுக்கு லென்த்து. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு இந்த haram லென்த் வரும். நல்லா கிராண்டாக இருக்கும். நல்லா ஒரு ஃபிஃப் பதினஞ்சு பவுனுக்கு மேலே நீங்கள் இந்த haram செய்யணுன்னா இந்த மாதிரி வெயிட்டில் இப்படி பண்ணணுன்னா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா வெயிட்டாக இருக்குது haram, திக்காக செஞ்சுருக்காங்க, வெயிட்லெஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பீஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மெட்டல் யூசேஜ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு லுக்கும் பத் பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தெரியுது. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான் வருது இந்த ஹாரமோட price. Plus free shipping offer, plus any two bangles உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும் இதுக்கு மேட்சிங்காக போடுற மாதிரி. ஸோ வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். சூப்பர்ப் haram, சூப்பர்ப் haram. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது necklace வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த நெக்லஸை இந்த haram கூட தாராளமாக மேட்ச் பண்ணி போடலாம். ஸ்டோன் நெக்லஸை மேலே போட்டுட்டு கீழே இந்த haram கூட போடலாம். சிம்பிளாக இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Free shipping all over India. Next பார்க்கக்கூடியதும் same அதே பேட்டர்னில் வரக்கூடிய haram மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியில் உள்ளே வந்து நெட்டட் டிசைன், வெளியில் பிளெயின் டிசைன் கொடுத்த மாதிரி நல்லா haram வந்து கிராண்டாகவே இருக்குது. டிசைன் பொறுத்த வரைக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டான டிசைன் தான். யூ ஷேப் haram உங்களுக்கு நல்லா லாங்காக யூ ஷேப் haram உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இதனுடைய ரேட்டும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் அண்ட் இது வந்து ஃப்ளெக்சிபிள் வெரைட்டி. பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப ஸ்டிஃபாலாம் இருக்காது. ஈஸி டு வியர், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது இதனுடைய ப்ரைஸ், ஆயிரத்தி இரநூறுபா மட்டும்தான் வருது. இந்த haram புக் பண்ணுறவங்களுக்கும் free shipping all over India. இதுக்கு மேட்சிங்காக நீங்களே செலக்ட் பண்ணி எனி டூ பேங்கிள்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹாரம்க்கான ஆயிரத்தி இரநூறு ரூபாயை நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வீடியோ கால் மூலியமாகவே உங்கள் விருப்பப்படி பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு காமிப்போம். நீங்கள் உங்களோட சைஸ் சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட முந்நூறு டிசைன்ஸ்க்கு மேலே பேங்கிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் எந்த பேங்கிள் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த ஹாரமோட price just thousand two hundred plus shipping. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய முல்லை அரும்பு haram. நார்மல் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய முல்லை அரும்பு haram. ரேட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியில் ஃபுல்லாக முல்லை அரும்பு மாதிரியே வர மாதிரியான பேட்டர்ன். இது வந்து கேரளா மாடல்னு சொல்லுவாங்க. இதுவும் you type pattern தான். உங்களுக்கு இருபத்தி எட்டு இன்ச் வரைக்கும் உங்களால் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதனுடைய price thousand rupees, free shipping all over India plus any two bangles, two pair bangles உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இதுக்கான ஆயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணோடனே வீடியோ கால் மூலிமா நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எனி டூ பேர் பேங்கிள்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் plus free shipping. Shipping cost extra வராதுங்க. ஒன்லி தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும் haram உங்களுக்கு பேங்கிள்ஸ் ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கிடைக்கிது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just thousand plus sorry free shipping. Next பார்க்கக்கூடிய haram வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நம்ம இவ்வளோ நேரம் முல்லை அரும்பு வச்ச மாதிரி பார்த்தோம். பேட்டர்ன் வித்தியாச வித்தியாசமாக பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ஃபுல்லாக மேங்கோ தான். haram பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்ல ஃப்ளெக்சிபிளான haram, நல்ல வெயிட்டாக பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு சூப்பர் பேட்டர்ன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமான ஒரு டிசைன் பேட்டர்ன். நல்ல லாங்கான haram தான். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் உங்களால் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்காங்க. பீஸோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி you type ஹாரமெல்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக ஒரு நெக்லஸோ கழுத்தொட்டி நெக்லஸோ போட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு பார்வையாக தெரியும். We type pattern எடுக்கும்போது சோக்கர் போட்டால் மட்டும்தான் அழகாக தெரியும். necklace எல்லாம் போடுறீங்க அப்படின்னா you type ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கோல்ட்லேயே haram எடுக்கிறீங்கன்னா கூட ஒரு necklace எடுத்துகிட்டு haram எடுக்கிறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் you type எடுத்துட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். இது இந்த ஹாரமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. Free shipping all over India. And உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் பேங்கிள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்க எல்லா ஹாரமும் உங்களுக்கு குவான்டிட்டிஸ் வேணும்னாலும் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது இந்த ஹாரமோட price. Free shipping all over India plus any two bangles உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.